இது Navi's Diary. Working உமனோட life style and day routine பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது ஒரு மிடில் கிளாஸ் ஒர்க்கிங் மாமோட life style and day routine தான்.
இது 28th July Sunday vlog. Sunday morning என்ன பண்ணேன் அப்படின்றது தான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆஸ் யூஷுவல் இன்றைக்கி மார்னிங்கும் வாசல் பெருக்கி சின்னதாக ஒரு கோலம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் துளசி செடிக்கும் தண்ணி விட்டுட்டேன். இப்போ அடுத்தடுத்த வேலைகளை பார்ப்போம். நான் இதை பண்ணுறதுக்கு முன்னாடியே கிரைண்டரை எடுத்து அதில் உளுந்தை போட்டுட்டேன். நேற்று நைட்டே நான் அரிசி மாவு ஊற வச்சுட்டேன், இந்த வாரத்துக்கு தேவையானது. ஸோ இப்போ உளுந்து தான் ஓடிட்டுருக்கு. அடுத்து அரிசி போடணும். இன்றைக்கி நான் அடைக்கும் அரைக்க போகிறேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நேற்று நான் பணியாரம் தான் வைஷுக்கு பண்ணி கொடுத்தேன். அந்த பணியார கல்லும் விளக்காமல் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். இப்போ காலையில் காஃபி குடித்த கப் மட்டும்தான் இருக்குது. நாங்கள் ரெண்டு பேரும் காஃபி குடிச்சிட்டோம். நவிக்கு மட்டும் காஃபி போட்டு வச்சுருக்கேன். இந்த ஒரு வாரத்தோட துணி மொத்தமாக இருக்குது, அது எல்லாத்தையும் இன்றைக்கி மடிக்கணும், அந்த வேலை இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். இப்போ குளிச்சுட்டு வந்துட்டு ஆல்ரெடி கிரைண்டர் நான் போட்டுட்டு போயிருக்கேன். உளுந்து அரைப்பட்டுட்ருக்கு, அது ஆல்மோஸ்ட் அரைப்பட்டுருச்சு. அதை நான் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அரிசி மாவு போட்டுடுவோம். ஒர்க்கிங் உமனாக இருக்க எல்லாருக்குமே தெரியும், சண்டே தோசை மாவு அரைக்கிறத விட்டுட்டோன்னா அந்த வீக் ஃபுல்லாகவே ரொம்ப கஷ்டமாக போயிடும். அதனால் நான் எப்போவுமே இந்த வேலையை சண்டே முடிச்சிடுவேன். இது கிரைண்டரில் அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் வீடையும் பெருக்கிடலாம் அப்படின்ட்டு வீடு கூட்ட ஆரம்பிச்சிட்டேன். பழைய வீட்டை விட இந்த வீட்டில் ரொம்பவே டஸ்ட் அதிகமாக வருது. மார்னிங் ஒரு பொருளை ஒரு இடத்துல வச்சுட்டு வந்து சாயந்தரம் பார்க்கும்போது அவ்வளோ டஸ்ட்டு படிஞ்சிருக்கு. நான் அதனால் அப்பப்போ அடுப்பு மேடையை தொடச்சிட்டு தான் நான் என் வேலைகளை பார்ப்பேன். இன்றைக்கி மார்னிங்கே தோசை மாவு அடை மாவு ரெண்டுமே அரைக்கிற பிளான் இருக்கிறதுனால எப்படியும் பிரேக்ஃபாஸ்ட் கொஞ்சம் லேட் ஆகிடும்னு நினைக்கிறேன். அதனால் எல்லாருக்கும் காஃபி மட்டும் காலையிலேயே போட்டு கொடுத்துட்டேன். ஸோ அவங்க சண்டேன்றதுனால கொஞ்சம் மெதுவாக எந்திரிச்சு வேலைகளை பார்ப்பாங்க. அதுக்குள்ளே நான் என் வேலையும் முடிச்சிருவேன். இன்றைக்கி மரவள்ளிக்கிழங்கு அடை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். நான் நைட்டே அரிசி 1.25 டம்ளர், கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் துவரம் பருப்பு, கொஞ்சம் பயத்தம்பருப்பு, இது எல்லாத்தையும் ஊற வச்சுட்டேன். இது நல்லா ஊறிடுச்சு. இப்போ நான் இதை மிக்சி ஜாரில் அரைக்க போகிறேன். இதில் தேவையான அளவு சிகப்பு மிளகா, நான் வழக்கமாக 10லேருந்து 12 மிளகா போடுவேன். அதுக்கப்புறம் ஒரு பெருங்காயத்துண்டு, அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி. இஞ்சியை நல்லா தோலை செத்திட்டு இதை நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக நறுக்கி இதிலையே போட்டுருவேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இதுதான் மரவள்ளிக்கிழங்கு. நான் இதை வந்து இப்போ இந்த அரிசியோடு சேர்த்து அரைச்சிட போகிறேன். இதில் மண் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால நான் தோலை நல்லா செத்திட்டு அதுக்கப்புறம் கழுவிட்டு அதுக்கப்புறம் இதை தேங்காய் மாதிரி திருவி எடுத்துட போகிறேன். நவி மரவள்ளிக்கிழங்கை வேக வச்சு கொடுத்தா அதிகம் சாப்பிட மாட்டாள். அதனால் நான் அடையில் போட்டு கொடுத்துருவேன். அவளுக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
இதை இந்த மாதிரி செத்தினோன்னா நல்ல துருவல் மெல்லிசாக வந்துடும். ஸோ அரைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் 2 மரவள்ளிக்கிழங்கு வாங்கினேன். ஒரு சின்ன மரவள்ளிக்கிழங்கு தான் இன்றைக்கி செத்தி எடுத்திருக்கேன். இன்னொன்று வச்சுருக்கேன், அதை இன்னொரு நாள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ துருகின மரவள்ளியையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இதை அரைச்சி எடுத்துகிட்டு போகிறேன். இதை அரைக்கிற நேரத்துலையே ஆல்ரெடி கிரைண்டரில் போட்டிருந்தா அரிசியும் அரைப்பட்டுருச்சு, அதையும் அள்ளிடலாம். அதை அள்ளிட்டு இந்த கல்லையும் கழுவிடலாம். இப்போ நான் இதை கலக்கி வச்சிடுறேன். நீங்கள் நினைக்கலாம் ஏன் கிரைண்டரில் அடக்கி அரைக்காமல் ஏன் மிக்சியில் அரைக்கிறேன் அப்படின்ட்டு. கிரைண்டரில் அரைச்சா புளிச்சிடுது கைப்படுறதுனால, மிக்சியிலன்றதுனால புளிக்காமல் இருக்குது. நான் 2 வேளைக்கு சேர்த்து அரைச்சிடுவேன் எப்போவுமே. இப்போ அடமாவுக்கு தேவையான வெங்காயத்தை நறுக்கிடுறேன். நான் ஒரு 5 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு வெங்காயத்தை நறுக்கியாச்சு. உங்களுக்கு காரத்துக்கு பச்சை மிளகாவும் வேணும்னா அரிஞ்சு போட்டுக்கோங்க. இப்போ நான் இந்த வேலையை பண்ணிகிட்ருக்கிறதுக்குள்ளவே அடுப்பு மேடையை மறுபடியும் டஸ்ட் ஆகிடுச்சு. இந்த குப்பை எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டு மண்ணாக இருக்குது, அதனால் அதையும் தொடச்சிடுறேன். இந்த டேபிள் நான் டெம்ப்ரவரியாக தான் வச்சுருக்கேன். இது ஆக்சுவலி அயன் பண்ணுறதுக்காக இருக்க டேபிள். இன்றைக்கி கிரைண்டருக்காக கொண்டு வந்து இங்கே வச்சேன். இதை முடிச்சுட்டு வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணி வச்சிடலாம். இன்றைக்கி சண்டேன்றதுனால எல்லாருக்குமே தண்ணி தாகம், வீட்டில் இருக்கிறதுனால தண்ணி தேவைப்படும். அதனால் இருக்கிற காலி பாட்டிலையும் ஃபில் பண்ணி இதையும் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். உங்களுக்கே தெரியும், நவி இல்லாட்டி ரவி 2 பேரில் யார் ஃப்ரீயாக இருக்காங்களோ அவங்க ஃபில் பண்ணி வச்சுருவாங்க. இல்லை நான் ஃப்ரீயாக இருந்தால் நான் கூட ஃபில் பண்ணி வச்சுருவேன். இப்போ வாட்டர் பாட்டில் ஃபில் பண்ணியாச்சு. ஆல்ரெடி நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை இதில் மாவில் சேர்த்து கிளறிடலாம். நான் சொன்ன மாதிரி நான் ஒரே ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். அதையும் துண்டு துண்டாக நறுக்கி இந்த மாவோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிடுறேன். ஒரு போர்ஷனை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருப்பேன். இது நாளைக்கு காலையிலைக்கு நான் யூஸ் பண்ணிடுறதுக்கு. இன்னொரு போர்ஷனை மட்டும் இப்போ யூஸ் பண்ண போகிறேன். இந்த அடமாவை நீங்கள் தட்டி எடுக்கலாம். இப்போ நான் தட்டுற மாதிரி இதில் தண்ணி ரொம்ப விடாமல் நல்லா கனமாக இருக்கிறதுனால நல்லா தட்டி எடுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் விட்டு 2 சைடும் திருப்பி எடுத்துட்டோம்னா சூப்பரான அடை ரெடி. உங்களுக்கு தட்டுறது பிடிக்காது, தோசை மாதிரி மொறுமொருவாக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணியை கொஞ்சம் அதிகமாக மிக்ஸ் பண்ணி தோசை மாதிரி ஊற்றி கூட சாப்பிடலாம். எனக்கு ரெண்டுமே பிடிக்கும். ரவிக்கு வந்து தோசை மாதிரி ஊற்றுறது தான் பிடிக்கும். அதனால நான் எனக்கு தட்டிட்டு நவி அண்ட் ரவி 2 பேருக்குமே தோசை மாதிரி ஊற்றி கொடுத்தேன். இது ரொம்ப முறுமுறுவாக இருக்கிறதுனால அவங்க 2 பேருக்கும் இதுதான் ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிரேக்ஃபாஸ்ட் நான் இதுதான் பண்ணேன். அடை செய்கிறது எனக்கு ரொம்ப ஈஸின்றதுனால நான் இதை தான் அடிக்கடி செய்வேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 11 மணியை போல் செகண்ட் டைம் டீ குடிக்கலாம் அப்படின்றதுனால டீ போட்டு நாங்கள் 3 பேரும் குடித்தோம். இன்றைக்கி சண்டே மார்னிங் எங்களுக்கு இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.